பாட்டாளி பாட்டாளி இளைஞர் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள், குறிப்பாக மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் இரண்டாயிரம் பேர் இங்கே கூடி பாட்டாளி இளைஞர் சங்கத்தின் மாநில பொதுக்குழுவில் கலந்து கொண்டார்கள். இவர்கள் ஒன்றிய, பேரூர், நகர மற்றும் கிளை இளைஞர் சங்க நிர்வாகிகளை நியமனம் செய்ய இருக்கின்றார்கள். புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்து பாட்டாளி இளைஞர் சங்கத்தின் புதிய ரத்தத்தை பாய்ச்சி, இளம் ரத்தத்தை பாய்ச்சி ஒரு மாற்றத்தை கொண்டு வர இருக்கின்றோம். இன்று தமிழ்நாட்டில் அதிக இளைஞர்கள் உள்ள கட்சி எங்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியின் மட்டும்தான். அந்த வகையிலே இந்த இளைஞர்கள் பத்து கட்டளைகளை உறுதிமொழியாக ஏற்று கல்வி, சுகாதாரம், வேளாண்மை, நீர் மேலாண்மை, தொழில் வளம், மது ஒழிப்பு, பெண்கள் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல், நீர்நிலைகளை பாதுகாத்தல் போன்ற எடுத்துச் செல்ல இருக்கின்றார்கள். கேள்விகள் என்ன இருக்கா?
நீட் தேர்வுக்கு கருணை அடிப்படையில் மதிப்பெண் வழங்க முடியாது, ஆங்கிலம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இதுதான் சற்று முன்னால் உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. சிபிஎஸ்இ தரப்பு வாதங்களுக்கு
இல்ல, சிபிஎஸ்இ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேசிக் ஆங்கிலம் தெரிஞ்சாதான் உங்களால மருத்துவம் படிக்க முடியும், அது தெரியாம எப்படி மருத்துவம் படிக்கிறீங்கன்னு கேட்கறாங்க. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னா, ஆங்கிலம் தான் முக்கியம் தான், மற்ற மொழிகள்ல ஏன் வந்து தேர்வு நடத்துறீங்கன்னு சுப்ரீம் கோர்ட் ஒரு அப்சர்வேஷன் சொல்லி கேஸ் அட்ஜர்ன் ஆயிருக்கு.
அதாவது மத்திய அரசு கொள்கை வந்து மாநிலங்களுக்கு எதிரான ஒரு கொள்கை கடைபிடிக்கின்றார்கள். இது மிக மோசமான விளைவுகள் வரும் இதனால். அப்போ தமிழில் படித்த யாரும் மருத்துவம் படிக்க முடியாதா? நீட் தேர்வில் பங்கிட முடியாதா? அப்போ எதுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்தந்த மொழியில அந்த தேர்வு நடத்துறாங்க? இது இந்தியாவுக்கு, இந்தியாவின் ஒற்றுமைக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும். இது இது தவறான ஒரு கருத்து. இது சிபிஎஸ்இ இது போன்ற கருத்துக்களை முன்வைக்க கூடாது. எங்களை பொறுத்தவரை நீட்டு தேர்வே தேவையற்றது. இப்ப மத்திய அரசு ரெண்டு காரணம் சொல்லி நீட்டு தேர்வு கொண்டு வந்தாங்க. ஒன்று, தகுதியான மாணவர்கள் மருத்துவர்களாக வர வேண்டும். ரெண்டு, இது வியாபாரமாக இருக்கக்கூடாது, வணிகமாக இருக்கக்கூடாது என்று. ஆனால் இந்த ரெண்டு காரணமும் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, பிசிக்ஸ்லயும் கெமிஸ்ட்ரிலையும் ஃபெயில் ஆன மாணவன், அதாவது மைனஸ் டூ பிசிக்ஸ்லயும் மைனஸ் ஃபோர் கெமிஸ்ட்ரியிலும் எடுத்த மாணவன் இன்று மருத்துவம் படித்துக் கொண்டிருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் ஒரு தகுதி தேர்வு என்றால் அதில் குறைந்தது ஐம்பது விழுக்காடு தகுதி பெற்றுதான் அது தேர்ச்சி ஆக முடியும். ஆனால் இப்போ நடக்கின்ற நீட் தேர்விலே வெறும் பதிமூன்று விழுக்காடு எடுத்தால் போதும் மருத்துவர்களாக மாறலாம். மொத்தம் நீட் தேர்வுல எழுநூத்தி இருபது மதிப்பெண்களில் தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் எடுத்தால் தகுதி பெறலாம், மருத்துவர்களாக படிக்கலாம். அது மட்டுமில்ல, ஐநூறு மதிப்பெண் எடுத்த மாணவன் மருத்துவம் சேர முடியவில்லை, காரணம் அவன் ஏழை. ஆனால் வெறும் நூத்தி இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்த மாணவன் வசதியான குடும்பத்தில் பிறந்த காரணத்தால் தான் அவன் மருத்துவம் படிக்கின்றான். அப்போ கொண்டு வந்த ரெண்டு காரணமும் அதை முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இது தேவையற்றது, நீட்டே தேவையற்றது, தேவை இல்லாதது. இது போன்ற பல சிக்கல்கள் வந்திருக்கிறது. தமிழில் எழுதிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை. அது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது கேள்விகள் தவறான முறையிலே அது கேட்கப்பட்டது. அதை மொழிபெயர்ப்பு தவறான முறையில் செய்யப்பட்ட காரணத்தால் தான் நூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையிட்டது. இதை எதிர்த்து மேல்முறையீடு சிபிஎஸ்இ செய்தது தவறு. தவறான அது காரணங்கள்லாம் சொல்லக்கூடாது. பிறகு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனை வரும், மிகப்பெரிய புரட்சி நடக்கும்.
பாமக குறித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கடுமையான ஒரு விமர்சனத்தை இன்னைக்கு வச்சிருக்காரு. பாமக மரம் நடுவது அப்படிங்கிறது வேடிக்கையா இருக்கு, இருந்த மரங்களை எல்லாம் அழிச்சதே அவங்க தான்.
அது எடப்பாடி பழனிசாமிக்கு அழிவு வந்துருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா ஏன்னா ஒரு சமூக நீதி போராட்டத்தை கொச்சைப்படுத்துகின்ற ஒரு முதலமைச்சர், சமூக நீதினா என்னன்னு தெரியாது அவருக்கு. ஆனா கேட்டா நானும் விவசாய குடும்பத்திலிருந்து பின்தங்கிய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒரு சமூக நீதி போராட்டம் நடந்தது, இருபத்தோரு உயிர்களை தியாகம் செய்து, தியாகம் சொல்லிட்டு இருக்க முடியாது, காவல்துறையினர் அவர்களை கொலை செய்தார்கள். இருபத்தோரு உயிர்களை கொலை செய்தார்கள். ஸ்டெர்லைட்ல வந்து பதினஞ்சு பேர் சுட்டாங்க. அப்ப உலகமே கொந்தளிச்சது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருபத்தோரு உயிர்களை இதே போன்று காவல்துறையினர் நேரடியா நெஞ்சில சுட்டாங்க. அப்போ ஒருவர் கூட கண்டனம் தெரிவிக்கல. அந்த சம்பவத்தினால ஒரு நூறு மரணங்களை வெட்டினாங்க. அது தப்பு, நான் ஏத்துக்கிறேன். ஆனா அது கோபத்துல, ஆத்திரத்துல. ஏன்னா இதே எடப்பாடி பழனிசாமியுடைய துணை முதலமைச்சர் இருக்கிறார்ல, ஓபிஎஸ் இருக்கார்ல, அவர் வந்து அலங்காநல்லூர் போகக்கூடாதுன்னு, ஜல்லிக்கட்டு நேரத்துல அலங்காநல்லூர் போகக்கூடாதுன்னு கிட்டத்தட்ட ஐயாயிரம் மரங்களை வெட்டினாங்க.
அப்ப எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு சொல்லிட்டு இருக்காரு? அதெல்லாம் இது தவறு. இது இது போன்ற மீண்டும் செஞ்சாருன்னா அதுக்கப்புறம் மிகப்பெரிய போராட்டம் நடப்ப நடத்துவோம் நாங்களே. இதெல்லாம் எங்கெல்லாம் இதெல்லாம் ஒரு சமூக நீதி போராட்டத்தை கொச்சைப்படுத்தக்கூடாது. ஏற்கனவே இந்த தமிழிசை அப்படி பேசிதான் மாட்டிட்டு இருக்காங்க, அப்புறம் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. அதனால ஒரு முதலமைச்சர் அழகு என்பது நல்ல நிர்வாகம் செய்யுங்க, கொள்ளடிக்காதீங்க, நீர் மேலாண்மை முக்கியத்துவம் கொடுங்க, தண்ணி எல்லாம் வீணா போயிட்டு இருக்கு, அதை தண்ணி கடைமடை பகுதியில் திருப்பி விடுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க. நான் நேரடியாக போய் பார்த்து அவரை பார்த்து அவர்கிட்ட நான் எல்லாமே சொல்லி வச்சிருக்கேன். ஒரு பாடம், ஒரு ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துற மாதிரி நடத்தினேன் நான். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணுல, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல, அப்புறம் ஐம்பத்தி ஒண்ணுல, எழுபத்தி ஒண்ணுல, எண்பதுல, எண்பத்தி ஒன்பதுல, தொண்ணூத்தி ரெண்டுல நடந்த சம்பவம், தொண்ணூத்தி ஆறுல நடந்தது, ரெண்டாயிரத்தி பத்துல, ஒவ்வொரு ஆண்டும் நான் சொல்லி சொல்லி இது போல நடந்த சம்பவம் எல்லாம் வரலாறு சொல்லி சொன்ன. இப்ப உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கை நவம்பர் மாதம் இறுதிக்குள் எடுக்க இருக்கின்றார்கள். இந்த வழக்குல ஏதாவது தமிழ்நாட்டுக்கு எதிராக தீர்ப்பு வந்துடுச்சுன்னா அவ்வளவுதான், அடுத்த நிமிஷம் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி இருக்காது. அடுத்த நிமிஷம், அடுத்த நாள் கிடையாது, அடுத்த நிமிஷம் இருக்காது. ஏன்னா இது எங்களுடைய உரிமை. இது வந்து ஏதோ சும்மா சலுகை கிடையாது. இடஒதுக்கீடுலாம் அறுபத்தி ஒன்பது சதவீத இட இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுடைய உரிமை. இது அரசியல் சாசனத்துல இருக்கு, கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. இது மெத்தனமா நினைச்சிட்டு இருக்காங்க. உடனடியாக முதலமைச்சர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை பாதுகாக்கப்பட வேண்டும். அதை விட்டுட்டு இது மாதிரிலாம் போய் பேசிட்டு இருக்க கூடாது. நீங்க பார்த்திருக்கீங்க, இடஒதுக்கீடு சம்பந்தமா மகாராஷ்டிரா நடந்த பிரச்சனைகள், பீகார்ல நடந்தது, பஞ்சாப்ல, அத ஹரியானா, இது ஹரியானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேச நடந்த சம்பவம், அதை விட பல மடங்கு மிகப்பெரிய புரட்சி நடக்கும் தமிழ்நாட்டுல. ஏன்னா தமிழ்நாடு தான் சமூக நீதியினுடைய அடித்தளம் தமிழ்நாடு. அப்படிப்பட்ட சமூக நீதிக்கு கேடு வந்துடுச்சுன்னா அவ்வளவுதான், நாங்கெல்லாம் எதுவும் சும்மா இருக்க மாட்டோம், எந்த எல்லைக்குன்னா போவோம். அடுத்த நிமிஷம் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி தூக்கி எறியப்படும். அதெல்லாம் நீ ஞாபகம் வச்சுக்கணும் அவர் முதலமைச்சரா.
சார், மேடையில ராமதாஸ் அவர்கள் பேசும் பொழுது மூன்று எழுத்துல நிறைய கட்சி இருக்கு, அதுல ஒரு கட்சி வந்து தமிழகத்திற்கு வரக்கூடாது, ரொம்ப ஆபத்தானதுன்னு சொன்னாங்க. அது என்ன கட்சி சார்?
அது நீங்க உங்களுடைய வியூகத்துக்கு விட்டுட்டு இருக்கோம். நான்
சார், பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து
இல்ல, இவ்வளவு தூரம் சொல்றவங்க அதை வெளிப்படையா சொல்லலாமே சார்.
எதுங்க
இவ்வளவு தூரம் அதை விமர்சனம் பண்றவங்க அதை வெளிப்படையா சொல்றதுக்கு என்ன
இல்லையா, அதெல்லாம் எங்க எங்க இளைஞர்கள் புரிஞ்சிருக்கோம்.
சார், பாராளுமன்ற தேர்தலுக்கு பாமக தயாராயிடுச்சா? செயல்பாடு?
நிச்சயமா தயாராகிட்டு இருக்கோம். நாங்க எங்களுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர், இப்ப இன்னைக்கு இளைஞர் சங்கம், நாங்க அமைதியான முறையில நாங்க மட்டும் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நாங்க லட்சக்கணக்கான உறுப்பினர்களை நாங்க சேர்த்துட்டு வரோம், அமைதியா சேர்த்துட்டு இருக்கோம். உண்மையான உறுப்பினர், மற்ற கட்சியை போன்ற ஏதோ இப்படி அப்படிலாம் சேர்க்கறது கிடையாது. எங்களுக்கு அப்படிப்பட்ட வேண்டாம். உண்மையான உறுப்பினர்கள் சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நடந்தது ஒரு சின்ன சாம்பிள் நீங்க பார்த்துருக்கீங்க. ரெண்டாயிரம் இளைஞர் சங்கம், இது மாநில மாவட்ட நிர்வாகிகள் மட்டும்தான். இன்னும் எவ்வளவு இருக்கிறாங்க. அதனால் நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதனால அத அரசியல் முடிவு எல்லாம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு நான் அரசியல் முடிவுகள் எடுப்போம். இந்த தேர்தல் சம்பந்தமா ஏன் ஏன் என்ன பிரச்சனைனா, வரும் ஆண்டுல நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் வருமா அல்ல சட்டமன்ற தேர்தல் சேர்ந்து வருமா? அதுக்கு ரெண்டு தேர்தலுக்கும் வெவ்வேறு வியூகங்கள் நாங்கள் எடுக்க இருக்கின்றோம்.
நன்றி நன்றி.